ஹாய் ஆல், நான் வந்து ஃப்ரீ மெஹந்தி கிளாஸ் எடுக்கிற சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இதுதான் பார்ட் ஒன். பார்ட் ஒன்று இல்லை, கிளாஸ் ஃபஸ்ட்டு ஒன். ஸோ இது வந்து தேர்ட்டின் டேஸ் கிட்ட நடக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து நார்மல் ஜிங்கோன் யூஸ் பண்ணுறவங்க ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஜிங்கோனில் உங்களுக்கு லைன்ஸ்லாம் கரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கோன் இருக்கு இல்லையா, அதில் பாதி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து செல்லோ டேப் ஒயிட் கலரில் இருக்கிறதுல அது அது வச்சு அந்த ஃபஸ்ட்டு அந்த முனையில் வச்சுட்டு ரேப் பண்ணிக்கோங்க. முனையில் வந்து நீங்கள் பிடிக்கக்கூடாது. அதுக்கு நான் இப்போ கை எங்கே வச்சுருக்கனோ அங்கே வச்சு அப்படியே நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா அது கரெக்டாக ஆகிடும். இப்போ நீங்கள் லைன்ஸ் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஸோ ஓகே, இப்போ இந்த தேர்ட்டீன் டேஸ் கிளாஸில் தேர்ட்டீன் டேஸ் கூட போகாது, ஒரு டூ மந்த்ஸ் கூட போகும். ஏன்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறத பொறுத்து இருக்குது. ஸோ பேசிக்காக நீங்கள் வந்து லைன்ஸ் தான் மெயினாக வந்து இதில் இது பண்ணணும். ஸோ இது இப்போ பாருங்கள், இப்போ நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஸோ ஒரு பேப்பரில் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டோ அப்படி இல்லைன்னா ஒரு அன்ரூல்டு நோட்லேயோ இருக்கிற பேப்பர்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பென்சிலோ ஒரு பென்னோ எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து லைன்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ மெயின் நம்மளுக்கு லைன்ஸ் தான் கரெக்டாக வரணும். ஸோ அதை வந்து நம்ம கையை மேலே தூக்கிட்டு அந்த பேப்பர்ஸில் நம்ம கை வந்து டச் ஆகக்கூடாது. அப்படி டச் ஆகாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி லைன்ஸை போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த லைன்ஸு வருதா பார்க்கணும். ஸோ கோண கோணையாக போகக்கூடாது. கோண கோணையாக போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா திரும்ப ரிட்டன் நீங்கள் ரீப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பேசிக்காக ஒரு அரேபியன் டிசைனாக இருந்தாலும் சரி, ஒரு இந்தியன் ஹிந்துஸாக இருந்தாலும் சரி, யாரானாலும் சரி, ஸோ இந்த மாதிரி மெஹந்திலே அரேபியன் டிசைன்ஸ் இருக்குது, நார்மல் ஹிந்துஸ் மேரேஜு மெஹந்தி டிசைன்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கெலாம் நம்ம டிசைன்ஸ் போடும்போது நம்ம போடுற டிசைன்ஸுக்கான அந்த லைன்ஸை நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் இப்படி போட்டிருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மெஹந்தியில் போடும்போது இந்த லைன்ஸ்க்கான பேரையும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இதுக்கு பேர் வந்து கர்வ் லைன். ஸோ வளைவு வளைவாக வருது இல்லையா, கர்வ் லைனும் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா வேவ் லைனும் அப்படின்னும் சொல்லலாம். வேவ் லைனாக என்னது, வளைஞ்சு வளைஞ்சு போகும் இல்லையா ரோடு. ஸோ அதுக்கு பேர் என்னது, வளைவு. அப்போ வளைவாக இருக்கிறதுக்கு பேர் தான் கர்வ். கர்வ்னு சொல்லலாம், வேவ்னு சொல்லலாம். இப்போ இந் இப்போ போடுறோம் பாருங்கள், இது வந்து ஸ்ட்ரைட் லைன் தான். இதை வந்து நம்ம இந்த மாதிரியும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம பேசிக்காக ஒரு லைன் போடுறோம், அந்த லைனுக்கு ஹம்ப் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த லைன் கரெக்டாக வரணும். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து நார்மல் லைன் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சைடில் அந்த மாதிரி போடுற லைன்ஸ்க்கு நம்மளுக்கு கரெக்டாக ப்ராக்டிஸ் ஆகணும். ப்ராக்டிஸ் தான் இதுக்கு மெயின். ஸோ புரிஞ்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் தான் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ உங்களுக்கு கிளாஸில் சேரணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நார்மல், நான் வந்து நார்மலாக ஒரு பிக்சர் போட்டு போஸ்ட் பண்ணுவாங்க பாருங்கள், கம்யூனிட்டி கம்யூ கம்யூனிட்டியில் நான் ஒரு மெஹந்தி ஹேண்ட் போட்டு அதில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் டச் பண்ணிங்க அப்படின்னா குரூப்பில் உங்களுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரும் கொடுத்துருக்கேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். அப்படி இல்லைனாலும் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு டிஎம் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஸ்கேல் இல்லை என்கிட்ட, அதனால் நான் கையை வச்சு கோடு போட்டுக்கிறேன். நீங்கள் அந்தமாரி போடக்கூடாது, நீங்கள் ஒரு ஸ்கேலை வச்சு போட்டுக்கோங்க, கோடு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ கேப் விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மெஹந்தியில் போடும்போது ஒன்றோடு ஒன்று டச் ஆகாமல் நம்மளுக்கு தனிப்பட்ட இதில் கண்டிப்பாக தெரியும். இப்போ இதில் நாம் வந்து லைன்ஸ் போட்டோம் இல்லையா பென் பென்னால், இப்போ நம்ம வந்து மெஹந்தியை வச்சு போடணும். ஸோ இது இப்போ பாருங்கள், இப்போ அந்த லைன் வந்து கொஞ்சம் திக்கி திக்கி வருது. ஏன்னா ஜிங்கோனுன்றது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு போடும்போது திக்கி திக்கி தான் வரும். ஆனால் அதுக்கப்புறம் போடும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் போடுறேன். இது போட்டுகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக திக்குது பாருங்கள். இது ஏன் அப்படி வருது, இது வராமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது கொஞ்சம் திக்கி திக்கி தான் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது போடும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளுடைய கையே பேப்பரில் டச்சு ஆகக்கூடாது. நம்மளுடைய கையை வந்து தூக்கிட்டு தான் போடணும். அந்த பேப்பரில் நம்மளுடைய கை வந்து டச் ஆகக்கூடாது. கையை கொஞ்சம் மேலே தூக்கி அந்த மெஹந்தியை மேலே வச்சு போடணும். அப்போ போட்டால் தான் நம்மளுக்கு அந்த லைன்ஸும் கரெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு தெரியுதா? டச்சு ஆகலை பாருங்கள். அப்படியே டச் ஆகாமல் அப்படியே மேலேயே போட்டால் கரெக்டாக ஆகிடுது. இப்போ பாருங்கள், மேலே போடாமல் அப்படியே தூக்கி போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் இப்போ திரும்பி போடுறேன் பாருங்கள். இப்போ அதில் கரெக்டாக வருது பாருங்கள். ஏன்னா நான் மேலே தூக்கி கரெக்டாக போட்டோம் அப்படின்னா அந்த திக்கி திக்கி வர்றது வராது. ஒரு இடத்துல விட்டு விட்டு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு மாதிரி இதுவாக தெரியும், விட்டு விட்டு போட்டது நல்லாவே தெரியும். நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு மேலே தான் போடணும். இப்படி போட்டிங்கன்னா தான் கரெக்டாக அந்த லைன்ஸும் நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், இதை நான் அழுத்தியே போடுறேன். ஸோ அந்த பேப்பரில் என்னுடைய ஃபி என்னுடைய கை அந்த மெஹந்தி வந்து டச் ஆகிற மாதிரி அழுத்தி போடுறேன். ஸோ அந்த மாதிரி போடக்கூடாது. இப்போ நான் போடுறேன் பாருங்கள். இப்போ ஒரு சிலர் வந்து த்ரீ ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி போடுவாங்க, ஒரு சிலர்ஸ் வந்து ரெண்டு ஃபிங்கரை மட்டும் யூஸ் பண்ணி போடுவாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணி போடும்போது வரல. நான் வந்து த்ரீ ஃபிங்கர்ஸை வச்சு யூஸ் பண்ணி தான் போடுவேன். இப்போ த்ரீ ஃபிங்கர்ஸை வச்சு யூஸ் பண்ணி போடுறேன். இப்போ டூ ஃபிங்கர்ஸ் வச்சு போடுறேன். ஸோ அதுவும் ஓரளவுக்கு வரும். த்ரீ ஃபிங்கர்ஸை வச்சு போடுறேன். த்ரீ ஃபிங்கர்ஸ் வச்சு போடுறது தான் எனக்கு வரும். ஒரு சிலர் வந்து நாலு ஃபிங்கர்ஸையுமே யூஸ் பண்ணி போடுவாங்க, டூ ஃபிங்கர்ஸ் வச்சு யூஸ் பண்ணியும் போடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சிலருக்கு ஒரு ஒரு மாதிரி வரும். இப்போ நான் டூ ஃபிங்கர்ஸ் வச்சு போடுறேன், எனக்கு சுத்தமாகவே போட வரல. ஆனால் ஒரு சிலர் வந்து போடுவாங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து அந்த ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி தான், எனக்கு த்ரீ ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி தான் போடுறதுக்கு வருமே. ஸோ இப்போ பாருங்கள், நான் போடுறேன். இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி போடுறேன். ஆனால் எனக்கு சுத்தமாக வரல. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஃபோர் ஃபிங்கர்ஸை வச்சு போடுறதுக்கு வரும். இப்போ இதுக்கு பேர் வந்து வேவ் லைன். ஸோ வேவ் லைனுன்றது சொல்லியிருப்பேன் இல்லையா, வளைஞ்சி வளைஞ்சி போடுறதுக்கு பேர் தான் வேவ் லைன்ஸ். ஸோ இது நம்மளுக்கு ஈஸியாகவே வந்துடும். பட் இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் லைனும் போட்டுட்டேன், வேவ் லைனும் போட்டுட்டேன். அடுத்தது ஜிக்ஸாக் லைன். ஸோ ஜிக்ஸாக் லைன்லாம் வேவ் லைன் மாதிரி தான் வரும், ஆனால் அந்த முனையில் மட்டும் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி வரும். ஸோ இதுதான். அடுத்தது வந்து ஸ்பைரல். ஸோ ஸ்பைரலும் கரெக்டாக வந்துடும், ஒரு சிலருக்கு வராது. நீங்கள் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ மறக்காமல் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.